அண்மைச் செய்தி வெளியாக இருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரசு பேருந்து மோதி மூன்று வயது குழந்தை உயிரிழந்த சோகச் சம்பவம் நடந்திருக்கிறது. அரசு பேருந்து மோதி குழந்தை பலியாகி இருக்கிற சம்பவம் அங்கே மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் கவனக்குறைவே குழந்தை உயிரிழப்புக்கு காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அரசு பேருந்து மோதி குழந்தை பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது மதுரை செய்தியாளர் துரை. துரை, அரசு பேருந்து மோதி குழந்தை பலியாக இருக்கிறது, எப்படி இந்த சம்பவம் நடந்தது, அது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சண்முகவேல், மேலூர் அருகே அரசு பேருந்து மோதியதுல அந்த அரசு பேருந்து பின்பக்க டயர்ல தலை நசுங்கி ஒரு மூன்று வயது குழந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில வந்து பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அந்த பேருந்தை ஓட்டிய ஓட்டுநரும் நடத்துனரும் தான் இந்த உயிரிழப்புக்கு காரணம் அவர் உறவினர்கள் தான் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதாவது மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள வடக்கு வளையப்பட்டியில சாலை ஓரத்துல பூவலிங்க சினேகா என்ற தம்பதியர் குடியிருந்து வர்றாங்க. அவங்களுக்கு நீண்ட வருடம் கழித்து பூவரசி என்ற ஒரு குழந்தை பிறந்ததாக கூறப்படுகிறது. அந்த குழந்தை அங்க கருவலவட்டியில் உள்ள ஒரு அங்கன்வாடி அங்கன்வாடியில் படித்து வருவதாகவும், அந்த அங்கன்வாடிக்கு படிப்பதற்காக செல்வதற்காக கிளம்பிய குழந்தை வீட்டு அருகாமையிலேயே விளையாடி கொண்டு இருந்துள்ளது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா மேலூர்ல இருந்து வடக்கு வளையப்பட்டிக்கு செல்லும் அரசு பேருந்து வழக்கம் போல அதன் ஓட்டுநர் வேல்முருகன், நடத்துனர் அழகு இரண்டு ரெண்டு பேரும் அந்த பேருந்தை வடக்கு வடக்கு வளையப்பட்டி நோக்கி ஓட்டி வந்திருக்காங்க. இந்த நிலையில வடக்கு வளையப்பட்டியில பேருந்துல ப பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் வடக்கு வளையப்பட்டியிலிருந்து மேலூர் நோக்கி அந்த பேருந்தானது பயணித்துள்ளது. இந்த சூழலில் அந்த வடக்கு வளையப்பட்டி பேருந்து நிறுத்தத்துக்கு அருகாமையில் உள்ள அந்த இந்த தம்பதியரின் வீட்டின் அருகில் குழந்தை விளையாடி கொண்டிருந்தது. ஒரு வளைவான பகுதி. அந்த வளைவான பகுதியில் பேருந்து வரும்போது அதன் பின்பக்க டயர்ல வந்து அந்த குழந்தையோட தலை ஏறி இறங்கினதுல வந்து தலை முழுமையா நசுங்கி சம்பவ இடத்திலேயே அந்த குழந்தை இறந்துள்ளது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பகுதியில வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தகவல் இருந்து அங்கு வந்த திருவள்ளூர் போலீசார் வந்து அந்த குழந்தையோட உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக ஆம்புலன்ஸ் மூலமாக மேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது குறித்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு விசாரித்து வர்றாங்க. இந்த சூழல்ல தான் அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் கீழவளவு காவல் நிலையத்துல தஞ்சமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கு குறித்து அவருடைய உறவினர்கள் கூறும்போது அந்த தம்பதியர் இருவருக்கு நீண்ட நாட்கள் கழித்து பிறந்த ஒரே குழந்தை. அந்த குழந்தை வந்து அந்த நடத்துனர் ஓட்டுநரோட கவனக்குறைவினாலதான் இந்த சம்பவம் நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே வந்து அந்த குழந்தையுடைய பெற்றோர்களை யாராவது ஒருவருக்கு வந்து அரசு வந்து தமிழக அரசு வேலைவாய்ப்பு கொடுக்கணும், பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வைத்துள்ளனர். இந்த சம்பவத்தினால ஆத்திரமடைந்த அந்த பகுதி மக்கள் சிலர் வந்து அந்த பேருந்தோட கண்ணாடியையும் ஆஹ் உடைத்துள்ளார்கள். அதாவது வீட்டுக்கு அருகாமையில விளையாடி கொண்டிருந்த தன்னோட குழந்தை தன் கண் முன்னாலேயே தாயின் முன்னால் கண் முன்னாலேயே உயிரிழந்த சம்பவம், அரசு பேருந்து மோதினால உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சண்முகம்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி துரை.